மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் எனும் இரண்டாம் இடத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றது. சூரியன் சந்திரன் அமாவாசை திதி கேது விரஸ்தமாகிறது. குடும்பஸ்தானத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கையில் பணம் வைத்திருந்தால் யாராவது உங்களிடம் பேசி பணத்தை வாங்கி செல்லும் வாய்ப்புகள் உள்ளது. அல்லது மறதியினால் பணத்தை வேறு எங்காவது வைக்கும் சூழலும் உண்டு. நல்லதுக்காக யதார்த்தமாக சொன்ன விஷயமே குடும்பத்தில் பிரிவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. யாரோ ஒருவருக்காக பேசி பெரிய பிரச்சனைகளில் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சூரியன் சந்திரன் கேது இணைவு என்பது நல்ல காலகட்டம் இல்லை. தாயின் உடல்நிலையில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கண் திடீரென சிவப்பு நிறமாக மாறும். குளுக்கோமா அறுவை சிகிச்சை, புரையினால் பாதிப்பு, வலது கண் திடீரென வீங்கும் நிலை உண்டு. இந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. தானியங்களில் உணவு சார்ந்த விஷயங்களிலும் மிக மிக கவனமாக இருப்பதும் நல்லது. கேது சேரும் போது பல், கண், மூக்கு, நாசி போன்றவற்றில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வாழ்க்கை துணைவியின் மறைவு பகுதியில் பிரச்சனை, முதுகுவலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்றவர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்க்க வேண்டும். சுயமாக சிந்தித்து முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். ராசி லக்கணத்தில் கேது இருக்கும் போது நல்லவர்கள் போல பேசி உங்களை வீழ்த்தும் சூழல் ஏற்படும். இதனால் தெளிவான முடிவுகளை எடுப்பது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். சுய அறிவு, தன்னம்பிக்கையுடன் திட்டமிட்டு செயல்படுவது ஜெயத்தை ஏற்படுத்தும். ராஜ கணபதி வழிபாடு உங்களுக்கு மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். விநாயகரை ராஜ கணபதியாக மாற்றி பூஜை செய்யக்கூடிய வேத விற்பனர்களுக்குத்தான் தர்மம் செய்வது நன்மைகளை தரும். கோதுமை, நெல், செம்பு பாத்திரம் தட்சணை வைத்து வழிபடுவது மேன்மைகளை உண்டாக்கும். மேலும் இந்த மாதம் திடீர் திடீர் பயணங்கள் ஏற்படலாம். குருவின் சஞ்சாரத்தால் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். மற்றவர்களிடமிருந்து கெட்ட பெயரை பெற வேண்டி இருக்கும். உணவு கட்டுப்பாடு அவசியம். குடும்ப அமைதி குறையலாம். வீடு மற்றும் வாகனங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கலாம். உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். தொழில் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதில் சிரமங்கள் இருக்கும். லாபங்கள் குறையலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான விஷயங்கள் சாதகமாக மாறக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். பொறுப்புடன் செயல்படுவது மிக மிக நல்லது. புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். பெண்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலாம். கலைத்துறையினால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். தேவையற்ற கவலைகள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மற்றவர்களால் மன ரீதியான சிரமங்கள் ஏற்படலாம். மாணவர்கள் கவனச்சிதறல் இல்லாமல் படிப்பது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். குறிப்பாக ஜோதிட ரீதியாக சூரிய கிரகணம் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியது. சிலருக்கு இது சாதகமாக இருக்கும், சிலருக்கு எதிர்மறையாக. ஆனாலும் இந்த ஆண்டு கிரகணத்தில் மகாலய அமாவாசை மற்றும் சூரியன் சனி பகவான் இணைப்பு ஒன்றாக நடத்தது. சில ராசிக்காரர்களின் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாற வாய்ப்பு இருந்தது. தொழில், செல்வம், வேலை, திருமணம் என பல துறைகளில் நேர்மறையான பலன்களும் காத்திருந்தன. அதில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தலைமை பண்புகள் பிரகாசிக்கும். முயற்சிகளில் வெற்றி மற்றும் அங்கீகாரம், சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவு, ஆரோக்கிய பிரச்சனைகள் தீர்ச்சி, நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் அனைத்து கிரகங்களின் ஆசைகளும் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, தொழில் முன்னேற்றம் மற்றும் பழைய கடன் தீர்வு, குடும்ப பிரச்சனைகள் நீங்கும், உறவினருடன் இணைப்பு அதிகரிக்கும், பல வழிகளில் நிதி ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்கள் தொடர்ந்து தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். கிரகங்களின் இந்த இயக்கங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் வழங்கும் சுக்கிரன் தீபாவளிக்கு முன் அக்டோபர் மாதங்களில் கன்னி ராசியில் நுழையப் போகிறார். சுக்கிரனின் இந்த ராசி மாற்றம் அனைத்து ராசிகளிலும் வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ராசி மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் இதன் காரணமாக சில ராசிகளின் மகத்தான செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் பெறுவார்கள். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் இழப்புகளையும் சந்திக்க நேரிடும். அதில் சிம்ம ராசியும் ஒன்று. ஏனென்றால் கன்னி ராசியின் அதிபதியாக கிரகங்களின் இளவரசனான புதன் இருக்கிறார். சுக்கிரன் புதனுடன் நல்லுறவை கொண்டுள்ளார். சுக்கிரன் புதன் ஆளும் ராசிக்கு செல்வது சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறது. அவர்கள் எந்த ராசியில் இருக்கிறார்கள் என்பதில் சிம்ம ராசியும் முதலாவதாக இருக்கிறது. அக்டோபரில் சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்வதால் அவர்கள் சிறப்பான நன்மைகளை அளிக்கப் போகிறார்கள். இந்த பெயர்ச்சி சிம்ம ராசியின் செல்வம் மற்றும் பேச்சு ஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கப் போவதால் அவர்களின் நிதி நிலைமை மேம்படும். அவர்களின் அதிர்ஷ்டம் அனைத்து முயற்சிகளிலும் மேலும் பேச்சாற்றல் மூலம் அவர்கள் பல விஷயங்களை சாதிக்கலாம். இந்த காலகட்டங்களில் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து லாபம் ஈட்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் அவர்கள் வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். வேலை இல்லாதவர்கள் இந்த காலகட்டங்களில் பொருத்தமான வேலையை பெறலாம் மற்றும் பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறலாம். மேலும் வணிகர்கள் புதிய வியாபாரத்தின் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். தொழில்துறையில் புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். மேலும் அவர்களின் கடின உழைப்பிற்கான முழு பலனை பெறலாம். அவர்களின் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் மேல் அதிகாரிகள் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட மாதங்களாக நண்பர்களை அழைத்து பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தும். உறவு முறையில் உங்களுடைய கஷ்ட காலத்தில் யார் உங்களுடன் இருந்தார்களோ அவரை தேடி சென்று பேசுவது, சந்திப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். துணைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கலான இடங்களில், உயரமான இடங்களில் செல்லும் போது, வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு உங்கள் துணைவியிடம் கூறுவது நன்மைகளை தரும். மேல் அதிகாரிகள் உங்களை குறிவைக்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு இடமாற்றம் கொடுப்பார்கள். மெமோ கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பு வரும் என்பதால் மிகுந்த கவனமாக இருப்பது அதைவிட நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளித்து வருவது எல்லா விதமான சங்கடங்களும் பெற்றோர் பெரியோர்களிடமிருந்து வந்த சங்கடங்களும் பரிபூர்ணமாகவே நீங்கும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும்.
கையெழுத்திடுவதற்கு முன்பு படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நன்மைகளை ஏற்படுத்தும். இல்லையென்றால் பெரிய பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். வார்த்தைகளில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். காது, மூக்கு, தொண்டை, தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தோல்வலி சம்பந்தப்பட்ட பாதிப்புகளில் உரிய மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். தேவையில்லாத மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களின் நிழல் அண்டாமல் இருப்பது யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வார்த்தைகளில் கையெழுத்து போடும் விஷயங்களிலும் கவனமாக இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திங்கட்கிழமைகளில் பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலில் விநாயகரை கும்பிட்டுவிட்டு மற்ற தெய்வங்களை கும்பிடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு விரயங்கள் அதிகளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. விலை உயர்ந்த பொருட்களை மிகுந்த கவனமாக கையாள்வது நல்லது. இருபத்தி நான்கு வயதை கடந்தவர்கள் கணவனாக இருந்தால் மனைவி விஷயத்திலும், மனைவியாக இருந்தால் கணவனின் விஷயங்களிலும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் இணக்கமாக சமாதானமாக செல்வது நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு விஷயங்களில் எடுக்கும் முடிவுகளில் தவறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக உத்தியோகங்களில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள், உடன் வேலை செய்பவர்களை பற்றி பேசினால் தேவையில்லாத சங்கடங்களையும் பாதிப்புகளையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இனம் புரியாத பயம், தூக்கமின்மை, வயிற்றில் பிரச்சனைகள், மூட்டுகளில் வலி போன்றவற்றில் கவனமாக இருப்பது நல்லது. பயம், பதற்றத்தை தவிர்க்க வேண்டும். தொழில் உத்தியோகத்தில் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. அவசர அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். குடும்பம், வேலை செய்யும் இடம், கணவன் மனைவி உடன் வேலை செய்பவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. கோபத்தை குறைத்துக் கொள்வது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது, அம்மன் வழிபாடு செய்வது அற்புதத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக நவ கிரகங்களில் உள்ள ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்களில் கிடைக்கப் போகும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிக அளவிலான யோக பலன்கள் கிடைக்கும் காலகட்டமாகவே இருக்கும். ஏற்றமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். எதிர்பார்த்து கொண்டிருந்த அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும் காலகட்டமாகவே இருக்கும். உங்கள்